எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் மகர ராசி அன்பர்களே, உங்களை இருபது ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஆறு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த ஏழு நாட்களுக்கான ராசி பலன்கள் மற்றும் அதைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் திதி நட்சத்திரம் தரக்கூடிய சிறப்புகளை பற்றிய பதிவிற்கு, இந்த விரிவான பதிவிற்கு அன்போடு அழைக்கின்றேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். குரோதி வருஷத்தில் தை ஏழு முதல் தை பதிமூன்று வரை இந்த ஏழு நாட்களுக்குள் அமையும். இதில் ஒரு முக்கிய விஷயம், கிரகங்கள் ஒரு மாய வலையை பின்னி இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். பெரும்பாலும் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் நிலையில அற்புத நிலைதான் சுக்கிரன் மற்றும் சனி பகவான் இணைவு என்பது பல நிலைகளில உங்களுக்கு அது வெற்றியை தரும். மறைந்திருக்கக்கூடிய விஷயங்களிலிருந்து கூட தன ஆதாயத்தை தருவதற்கான வாய்ப்பு, உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய நிலையிலிருந்து ஏதேனும் ஒரு எதிர்பாராத ஆதாயம் எல்லாம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சரி, இருந்தாலும் சில நிலைகளிலே சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டிய ஒரு காலத்தினுடைய கட்டாயமாக இருக்கிறது. பல சிறப்புகள் இருந்தாலும் கூட சந்திரன் இருக்கக்கூடிய நிலை, இந்த வாரத்தினுடைய துவக்கத்திலே சந்திரனானது இணைவு என்பது கேதுவோடு இணைந்திருக்கக்கூடிய அமைப்பிலே இருக்கும். திங்கள் செவ்வாய் ஆகிய தினங்களிலே பார்க்கும்போது இந்த கேதுவோடு இணைந்த சந்திரன் குருவினுடைய பார்வையை பெற்றிருந்தாலும் கூட உங்களுக்கு இது ஒரு லக்ஷ்மி யோகத்தை தரும். பாக்கியத்திலே அதிர்ஷ்டத்தை, திடீரென்ற ஒரு அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு நிச்சயமாக தரும். உங்களுடைய வாழ்க்கை துணை எடுக்கக்கூடிய முயற்சிகளிலே ஒரு வெற்றியை தருவதற்கான வாய்ப்பு இது தரும். இருந்தாலும் கூட எந்த ஒரு விஷயத்திலும் உணர்ச்சியோடு, அதாவது ஏதோ ஒன்று மனம் சொல்கிறது என்றோ அல்லது உணர்ச்சி வசப்பட்டோ அல்லது ஏற்கனவே நன்றி விசுவாசம் பாசம் என்று நேசம் என்றெல்லாம் ஏதோ ஒரு விஷயத்துல எந்த விதமான செயல்பாட்டிற்கும் ஆட்படாதீர்கள். எந்த ஒரு விஷயத்தையும் சற்று கராராக இருந்து செயல்படுத்தினால் மட்டுமே வெற்றிக்கான வாய்ப்பு என்பதை இந்த லக்ஷ்மி யோகம் உங்களுக்கு தரும். கேது சந்திரன் இணைவது, குருவினுடைய பார்வை, இவையெல்லாம் சிறப்பு செய்ய வேண்டும் என்றால் அறிவுதான் முக்கியமாக வேலை செய்ய வேண்டும். இதுதான் இந்த மகர ராசிக்கு மிக முக்கியமான ஒரு தகவல். பொதுவாகவே எல்லா ராசிக்கும் இது பொது தகவலாகவே இருக்கும். இருந்தாலும் மகரம் இத்தனை வருடம் நீங்கள் கஷ்டப்பட்டிருந்த நிலைகளிலிருந்து இப்போது விட்டு கொடுக்கலாம் என்ற விஷயம் என்பது சில விஷயங்களிலே இருக்கலாம். வாழ்க்கை துணையோடு இருக்கலாம், குழந்தைகளுடைய விஷயத்துல சற்று விட்டு கொடுத்து சில விஷயங்களிலே இருக்கலாம். ஆனால் இப்போது உங்களுடைய நிலைகளை எது உரிமையோ எது சட்டபூர்வமான விஷயமோ அதற்கு உட்பட்டு நீங்கள் செயல்படும் போதுதான் அந்த அறிவு வேலை செய்ய வேண்டும்.
சோம்பேறித்தனம் அகல வேண்டும். அறிவு அற்றம் காக்கும் கருவி என்று வள்ளுவர் சொல்வார். அற்றம் என்றால் உங்களுக்கு வர இருக்கக்கூடிய எந்த விதமான பழி, பாவம் அல்லது அவமானம் இவற்றிலிருந்தெல்லாம் விலகுவதற்கு இந்த அறிவை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆகையினால் மிக மதிநுட்பத்தோடு செயல்படுவது என்பது மிக முக்கியம். மேலும் இந்த வாரத்திலே முக்கிய கிரக நிகழ்வுகள் என்றால் ஏழாம் இடத்துல வக்ர நீச்சத்திலே உள்ள செவ்வாய் வக்கரகதியிலேயே மிதுன ராசிக்குள் இருபத்தி ஒன்றிலே அந்த பெயர்ச்சி என்பது இருக்கும். அது முதல் கேதுவின் மீது அந்த பார்வை என்பது ஏற்படும். ஆகையினாலே வாரத்தினுடைய அந்த இருபத்தி ரெண்டு ஜனவரி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு ஜனவரி துவங்கி செவ்வாயினுடைய நான்காம் பார்வை கேதுவின் மீது. ஏற்கனவே கேது செவ்வாயை போன்று செயல்படுபவர். ஆகையினாலே நிலம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு பலவித அனுகூலங்களை தரக்கூடிய நிலைகள் தான் ஏற்படும். இருந்தாலும் விட்டு கொடுத்து செல்வது என்ற நிலை என்பது ஓரளவிற்கு மட்டும்தான் இருக்க வேண்டுமே தவிர மிகவும் தாழ்ந்து செல்வது என்ற நிலை கூடாது. ஏனென்றால் வருங்கால வாழ்க்கைக்கு இப்போது இருக்கக்கூடிய பொருளை குறைந்த விலைக்கு தருவது என்ற நிலைக்கு வரக்கூடாது. சந்திரன் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டு ஆகிய தேதிகளில அவர் துலா ராசியில இருப்பார். இப்போது துலாம் ராசியில இருக்கக்கூடிய சந்திரன் உங்களுக்கு பல அற்புத நிகழ்வுகள் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் ரீதியிலே ஒரு வெற்றியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த நாட்களிலே தொழில் சார்ந்த விஷயத்திலே ஏதேனும் ஒரு திட்டத்தை ஏற்படுத்தி செயல்படுத்தும் போது வெற்றி, வேலையிலே வெற்றி, இழந்த புகழை மீட்டெடுப்பதற்கான முயற்சிகளிலே ஈடுபடும் போது ஒரு வெற்றியை தரும். அதே போல் இருபத்தி மூன்று அந்த தேதி ஜனவரி இருபத்தி மூன்று அன்று விருச்சிக ராசியிலே சந்திரன் நீச்சம் பெறுவார். சனியினுடைய பார்வையும் இருக்கும், குருவினுடைய பார்வையும் இருக்கும், கஜகேசரி குரு மங்களம் என்றெல்லாம் இருக்கும். இருந்தாலும் இப்போது நீங்கள் லாபத்தை பெற வேண்டும் என்றால் அந்த லாபத்திற்காக நிச்சயமாக நீங்கள் சட்டத்திற்கு உட்பட்டு செயல்பட வேண்டும், கண்ணியமாக செயல்பட வேண்டும். அதிலும் விடாப்பிடியாக ஒரு விஷயத்துல இருந்து தொடர் முயற்சியின் மூலமாக வெற்றி பெற வேண்டும். திருமண வாழ்க்கையிலே அற்புதம். மேலும் செவ்வாய் இருக்கக்கூடிய நிலை, சூரியன் உங்களுடைய ராசியிலே, இதனால் ஒரு தன்னம்பிக்கை மிகப்பெரிய அளவிற்கு பலத்தை தரும், உற்சாகத்தை தரும். இந்த உற்சாகம், பலம் இவை எழுதி வைத்துக் கொண்டு ஒரு திட்டத்தை செயல்படுத்துங்கள். இதுவரை ஏதேனும் விஷயத்தை இன்று செய்யலாம், நாளை செய்யலாம் என்று சில நாட்களாக, சில வாரங்களாக, ஏன் சில வருடங்களாக கூட சில விஷயத்தை விட்டு வைத்திருப்பீர்கள். அதை இப்போது விடாது விரட்டும் போது வெற்றி என்பது நிச்சயமாக உங்களுக்கு வரும். அந்த வேலை வெற்றியிலே முடியும். ஒன்பதில் கேது, சந்திரன், குரு பார்வை, இது லட்சுமி யோகம் என்று சொன்னேன். நிச்சயமாக அதிர்ஷ்டம் இருக்கும். ஆனால் ஈகோ நம்மை விட பலசாலி இல்லை என்ற அந்த நிலை இருந்தாலும் மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். அந்த திட்டத்திலே செயல்படுங்கள். அந்த ஈகோ வெளிப்படும்படியாக எந்த செயலும் செய்யாதீர்கள். யாரிடமும் கோபம் என்பது காட்டாதீர்கள். வேலை செய்யக்கூடிய இடத்திலோ குடும்பத்திலோ நட்புகளிடத்திலோ, குறிப்பாக கடன் கொடுத்திருக்கிறீர்கள் அதை வசூல் செய்ய வேண்டும் என்ற அந்த இடத்திலோ, அல்லது உங்களுக்கு ஒரு வேலை ஆக வேண்டும் என்று இருக்கிறது என்றால் அங்கு விடாப்பிடியாக இருப்பது வேறு, ஆனால் கோபமாகவோ தவறான வார்த்தைகளையோ பேசாமல் இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். மாணவர்கள் தொடர் விடாமுயற்சி வெற்றியை தரும். போட்டித் தேர்வுகள் என்று இருந்தால் சாதகமான பலன்களை இந்த வாரத்திலே பெற முடியும். அரசு வேலைக்காக ஏதேனும் முயற்சி என்றால் எப்படியோ வெற்றியை தரும். செவ்வாய் வக்கரத்திலே இந்த ஆறாம் இடத்திலே செல்வது என்பது மிக கண்ணியத்தோடு இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். அடிதடி வம்புதும்பிற்கு செல்லாமல் இருக்க வேண்டும். வேலையிலே முன்னேற்ற வாய்ப்பு என்பது பல மகர ராசிக்கு இருக்கும். ஒரு வேலையிலே தடை இருக்கிறது, ப்ரொமோஷன் இல்லை, சம்பள உயர்வு இல்லை என்றால் இந்த வாரத்திலே அதற்கான முயற்சிகள் வெற்றியை தரும். வாழ்க்கையில எந்த நிலையிலும் இந்த வாரத்திலே கோபம் இருக்கக்கூடாது. மீண்டும் சொல்கின்றேன், ராசியில் சூரியன் செவ்வாயினுடைய பார்வை, அதன் பின்பு செவ்வாய் இருக்கக்கூடிய நிலை சில சமயத்திலே உங்களுக்கு அந்த பிளட் பிரஷர், அதாவது ஏதோ ஒன்றை நினைத்து உள்ளுக்குள் ஓடிக்கொண்டே இருக்கும்போது சயன தோஷம் ஏற்படும். அதனால் தூக்கத்தை தொலைக்காமல் இருக்க வேண்டும். குறைந்தபட்சம் நல்ல தூக்கம் என்றால் ஏழு முதல் எட்டு மணி நேரம் இருக்க வேண்டும். பிரதியுதி யோகம் என்ற அந்த எதிர் எதிர் இருந்து சூரியனும் செவ்வாயும் அந்த யோகத்திலே தரக்கூடிய பலன் என்றால் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். யாரையும் வெல்லக்கூடிய திட்டம் தீட்டினால் இந்த வாரத்திலே நிச்சய வெற்றி என்பதை தரக்கூடியதாக அமையும். சூரியனும் செவ்வாயும் மனக்குழப்பம் சில சமயத்திலே சூரியன் இருக்கக்கூடிய நிலையில ஏற்படும். மனக்குழப்பத்திற்கு ஆட்படாமல் யோகா தியானம் செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். செவ்வாய் பகவானை வேண்டுவது, முருகனுக்கான வழிபாடு எல்லாம் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தும். உடல்நலத்தின் மீது கவனம், நுரையீரலை தாக்கக்கூடிய எந்த விதமான இன்ஃபெக்ஷன் அல்லது புகைப்பிடிக்கக்கூடிய புகை நிறைந்த இடங்களை தவிர்ப்பது நல்லது. உணர்ச்சி பூர்வமான நடவடிக்கை கூடாது. ஏனென்றால் உடல் நலம் உள்ள நலத்திற்கு இது கேடாக அமையும். கிரகங்கள் அமைத்திருக்கக்கூடிய மாய வலையில கவனம், புதிய காதல், புதிய ஈர்ப்பு, ஆஹ் உள்ள இணைவு, அதாவது உள்ளன்போடு இணைவதை விட உடலோடு இணைவது என்ற விஷயங்களில் மிக எச்சரிக்கை கவனத்தோடு இருக்கக்கூடிய தேவையான ஒரு மிக எச்சரிக்கை தேவையான ஒரு வாரம். மிக மிக சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் ஒழுக்கம் விழுப்பம் தரும், வெற்றிக்கான வாய்ப்பு அதிகம் உண்டு. அன்பு நேயர்களே, ஜனவரி பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, அது துவங்கி ஜனவரி இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை வரை கிட்டத்தட்ட இந்த எட்டு நாட்கள் கிரகங்கள் தரக்கூடிய அற்புதங்கள், நாள், நட்சத்திரம் இவையெல்லாம் தரக்கூடிய திதி தரக்கூடிய சிறப்புகளை இதில் பார்ப்போம். இது குரோதி ஆண்டு தை மாதம் ஆறு முதல் பதிமூன்றாம் தேதி வரை, தை பதிமூன்று வரை உள்ள நாட்கள். இந்த நாட்கள் என்பது தேய்பிறையிலே அமைகிறது. தேய்பிறையிலே எந்த விஷயத்திலெல்லாம் நாம் வளர்ச்சி பெற வேண்டுமோ அது சார்ந்த தெய்வத்தை ஒவ்வொரு நாளும் வேண்டுவது சிறப்பை ஏற்படுத்தும். குரு ரிஷபத்திலே வக்ரம், சனி பகவான் கும்ப மூல திரிகோணம் பெற்று ஆட்சி பெற்று சுக்கிரனோடு இணைவு.
விருச்சிக ராசியின் மீது குருவினுடைய பார்வை, சனியினுடைய பார்வை ஆகையினால் அந்த பாவகம் ஏதாக அமைகிறதோ உங்களுடைய ராசிக்கு அதிலே கண்ணும் கருத்துமாய் சட்டத்திற்கு உட்பட்டு செயல்பட வேண்டும். செவ்வாய் நீச்ச வக்ரம், நீச்ச வக்ரத்திலேயே இந்த வாரத்திலே பெயர்ச்சி. மிதுன ராசிக்கு பின்னோக்கிய பயணம், ஃபால்ஸ் பிஹைண்ட் ஏ ஜோடியாக். சனி செவ்வாய் சஷ்ட அஷ்டகம் முடிகிறது. அது ஒரு வகையில பல சிறப்புகளை தரும். ஜனவரி பத்தொன்பது இருபதில் இருபதில் சந்திரன் கன்னி ராசியில் கேதுவோடு இணைந்து வக்ரகுருவினுடைய பார்வை. ஜனவரி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றுல சந்திரன் துலாம் ராசியில் இருந்து சிறப்புகளை அள்ளித்தரும். ஜனவரி இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி ஐந்து சந்திரன் விருச்சிக ராசியிலே சனி மற்றும் வக்ர குருவினுடைய பார்வையில் அமைவது. மேலும் சந்திரன் விருச்சிக ராசியில இருக்கும்போது நீச்ச நிலையை பெறுவார். ஆகையினாலே அந்த நாளெல்லாம் மதிமயங்காமல் இருக்க வேண்டும். அதனால்தான் அறிவு அற்றம் காக்கும் என்று தலைப்பிலேயே தந்திருக்கின்றேன். உணர்ச்சி சார்ந்து வேலை செய்யாமல் அறிவு சார்ந்து வேலை செய்வதே இந்த வாரத்திற்கான ஒரு தீம். அதை அடிப்படையாக வைத்து செயல்படுவது வெற்றியை தரும். தை ஆறு ஞாயிற்றுக்கிழமை ஜனவரி பத்தொன்பது பஞ்சமி திதி ஏழு முப்பத்தி ஒன்று ஏஎம் வரை, அதன் பின்னர் சஷ்டி. அதனால் உத்திரம் நட்சத்திரம், சித்தயோகம் அமிர்தயோகம் கூடிய நாளாக இருக்கிறது. சுப நாள். இந்த பதிவை கேட்கும் போது ஞாயிறு தாண்டி நீங்கள் திங்கட்கிழமையிலே கேட்கக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆகையினால் திங்கட்கிழமை தை ஏழு இருபது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம். இதுல திதி ஒன்பது ஐம்பத்தி எட்டு ஏஎம் வரை சஷ்டி, அதன் பின்னர் சப்தமி. நட்சத்திரம் ஹஸ்த நட்சத்திரம் எட்டு முப்பது பி எம் வரை, பிறகு சித்திரை நட்சத்திரம். இரவு எட்டரை மணி வரை சித்த யோகம், பின்னர் பிரபல அரிஷ்ட யோகம். தில ஹோமம் தர்ப்பம் தர்ப்பணம் தில தர்ப்பணம் செய்வதற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. பெரியாழ்வாரின் பல்லாண்டு பல்லாண்டு பாராயணம் செய்யக்கூடிய நாளாக இது அமையும். இது ஒரு முழு சுப முகூர்த்த தினம். திருமணம் உள்ளிட்ட அனைத்து சுப காரியங்களும் செய்வதற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. இந்த நாளிலே சீமந்தம், வளைகாப்பு, காயத்ரி மந்திரம் உபதேசிப்பது, கிரகப்பிரவேசம், மன்னர்களை அல்லது மந்திரிகளை சென்று சந்திப்பது, ஏதேனும் ஒரு விழாக்காக அவர்களை அழைப்பது என்றால் இந்த நாளிலே சென்று அழைத்தால் வெற்றி ஏற்படும். மருந்துண்ண நோய் வாய்ப்பட்டிருந்தால் மருந்துண்ணுவதற்கு சிறப்பான நாளாக இருக்கும். ருது சாந்தி பரிகாரங்கள் செய்வதற்கும் ஏற்ற நாளாக திங்கட்கிழமை அமைகிறது. செவ்வாய்க்கிழமை தை எட்டு குரோதி வருடத்திலே தை எட்டாம் நாள் ஜனவரி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திதி பன்னிரெண்டு நாற்பது பி எம் வரை சப்தமி, அதன் பின்னர் அஷ்டமி. நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் பதினொன்று முப்பத்தி ஆறு பி எம் வரை, பிறகு சுவாதி. அறுபது நாழிகையும் சித்தயோகம். தன்ய நாள். தன்ய நாள் என்றாலே சுப நிகழ்ச்சிகளை தவிர்ப்பது நல்லது. இந்த நாளிலே தில ஹோமம், தில தர்ப்பணங்கள் செய்ய ஏற்றவை. அறுவை சிகிச்சை ஏதேனும் செய்ய வேண்டிய நபர்கள் இருந்தால் இந்த நாளிலே, இந்த செவ்வாய்க்கிழமை நாளிலே செய்து கொள்வது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். அதற்கான நிவாரணங்கள் எளிதிலே கிடைக்கும். மறு சிகிச்சை செய்ய வேண்டிய அவசியம் ஏற்படாது. இதற்கு ஏற்றது பன்னிரண்டு மணிக்குள்ளாக செய்ய வேண்டும். அடுத்தது குரோதி வருடம் தை ஒன்பது புதன்கிழமை ஜனவரி இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திதி மூன்று பதினெட்டு பி எம் வரை அஷ்டமி, பின்னர் நவமி.
இந்த அஷ்டமி காலையிலே துவங்கக்கூடிய அந்த நாளாக இருக்கிறது. பின்னர் நவமியும் இருக்கிறது. இந்த அஷ்டமி நவமி நாட்களிலே தேய்பிறை அஷ்டமி என்றாலே கால பைரவர் வழிபாடு செய்வது, ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவர் வழிபாடு என்பது சிறப்பை ஏற்படுத்தும். நட்சத்திரம் சுவாதி இரவு இரண்டு முப்பத்தி நாலு ஏஎம் வரை, அதாவது மறுநாள் இரண்டு முப்பத்தி நாலு வரை காலை அதிகாலை வரை. பிறகு விசாகம் அறுபது நாழிகையும் சித்த யோகம். இந்த நாள் புதன்கிழமை அன்று காலாஷ்டமி, கிருஷ்ணர் வழிபாடு செய்வதற்கு ஏற்ற நாள். இந்த நாளுக்கு தேவதா தேவதா தேவாஷ்டமி என்று பெயர். பசுனை மட்டும் மூன்று வேளையும் உணவாக எடுத்துக்கொண்டு சிவனுக்கான விரதம் இருப்பது இன்றைய தினம் மிக சிறப்பானது. முன்னோர்கள் வழியிலோ அல்லது உங்கள் வழியிலோ மூத்தோர் பெரியோரை ஏதேனும் அவர்களுடைய சாபத்திற்கு ஆளாகி இருந்தால், வருத்தத்துக்கு ஆளாகி இருந்தால், அவர்கள் மன வருத்தப்படும்படியாக நினைத்திருந்து நடந்திருந்து பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டிருந்தால் அந்த பிரம்மஹத்தி தோஷம் விலகுவதற்கு இந்த காலாஷ்டமி தேவ தேவாஷ்டமி நாள் மிக சிறப்பானது. இந்த விரதம் அதற்கு அற்புதமானது. புதனோடு அஷ்டமி வருவது புதாஷ்டமி. அஷ்டமி தோஷம் இந்த நாளுக்கு பெரும்பாலும் கிடையாது. அதனால் கிடைப்பதற்கு அரிய நாள். சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரம் என்றாலே லக்ஷ்மி நரசிம்மருக்கான நட்சத்திரம். லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு பயங்களிலிருந்து உங்களை அகற்றி மிகப்பெரிய ஒரு வெற்றியாளராக உங்களை மாற்றும். அடுத்தது குரோதி வருடம் தை பத்து வியாழக்கிழமை ஜனவரி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திதி ஐந்து முப்பத்தி ஏழு பி எம் வரை நவமி, பின்னர் தசமி. விசாகம் நட்சத்திரம் ஐந்து எட்டு ஏ எம் வரை, பிறகு அனுஷம். நாள் முழுவதும் சித்த யோகம். தாயுமானவர் அவதார தினம். விநாயகர் வழிபாடு நிச்சயமாக வெற்றியை தரும், ஏற்றத்தையும் தரும். அடுத்தது குரோதி வருடம் தை பதினொன்று வெள்ளிக்கிழமை ஜனவரி இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏழு இருபத்தி ஐந்து பி எம் வரை தசமி, பின்னர் ஏகாதசி. நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம். இந்த நாளிலே இந்த தசமி என்றாலே பல நிலைகளிலே நாள் நட்சத்திரம் பார்க்காமல் ஏதேனும் ஒன்று செய்தாலும் கூட வெற்றி பெற்று விடுவதற்கான வாய்ப்பு தரும். அனுஷ நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரம் வேறு. ஆகையினாலே லட்சுமி கடாட்சம் தரக்கூடிய சிறப்பு தான். அவசிய ஏதேனும் முக்கிய விஷயங்களை செய்வது, அவசிய சுபகாரியங்களை செய்வது நல்லது. இந்த நாள் மழை பெய்ய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. மேலும் இந்த நாளில யாருக்கும் கடன் கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. ஆனால் கடன் அடைக்க பகல் பன்னிரெண்டுக்கு மணிக்கு மேல் முயற்சி செய்யும் போது வெற்றியை தரும். அடுத்தது குரோதி வருடம் தை பன்னிரெண்டு சனிக்கிழமை ஜனவரி இருபத்தி ஐந்து எட்டு முப்பத்தி இரண்டு பி எம் வரை ஏகாதசி, பின்னர் துவாதசி. அனுஷ நட்சத்திரம் ஏழு ஏழு ஏ எம் வரை, பிறகு கேட்டை. நாள் முழுவதும் சித்த யோகம். இந்த நாள் வாஸ்து நாள். வாஸ்து செய்வதற்கு பத்து மணி ஆறு நிமிடம் முதல் பத்து மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை காலையில வாஸ்து செய்யலாம். நிலம் வீடு இருந்தால் அதற்கான கட்டுமான வேலைகளுக்கு இந்த நாள் இந்த நேரம் ஏற்றது. இல்லை என்றால் நிலம் வீடு வாங்க வேண்டும் என்றாலும் கூட இந்த நேரத்துல அதற்கான திட்டத்தை தீட்டுவது, எப்படி வீடு வாங்கலாம், எப்படி வீடு கட்டலாம் என்ற ஒரு படத்தை வரைபடத்தை நீங்களே வரைவது கூட ஏற்றமாக இருக்கும். நிச்சயம் நடக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகிறது. இது சஃபலா ஏகாதசி. நல்ல பழங்களை வைத்து பெருமாளை வழிபாடு செய்யும் போது வெற்றிக்கான வழி தெரியும், முக்திக்கான வழிகள் ஏற்படும். இந்த ஜென்மத்திலே சந்தோஷம் என்பது நிலைத்திருக்கக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தும். அடுத்தது இருபத்தி ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ஐந்து தை பதிமூன்று ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் ஞாயிற்றுக்கிழமை தை பதிமூன்று, திதி எட்டு ஐம்பத்தி ஐந்து பி எம் வரை துவாதசி, பின்னர் திரையோதசி. நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் எட்டு இருபத்தி ஆறு ஏ எம் வரை, பிறகு மூலம் எட்டு இருபத்தி ஆறு ஏ எம் வரை மரண யோகம், பின்னர் சித்த யோகம். இந்த நாள் முழுவதுமாக விவாக, அதாவது சுப முகூர்த்த நாள். எல்லா நல்ல காரியங்களும் செய்ய ஏற்ற நாளாக அமைகிறது. எனது அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த வாரத்திலே சந்திராஷ்டமம் அடையக்கூடிய ராசிகள் என்று பார்க்கும்போது கும்பம் ஜனவரி பதினெட்டு முதல் ஜனவரி இருபத்தி ஒன்று வரை, மீனம் ஜனவரி இருபத்தி ஒன்று முதல் ஜனவரி இருபத்தி மூன்று வியாழக்கிழமை வரை, ஜனவரி இருபத்தி மூன்று வியாழக்கிழமை துவங்கி மேஷம் சந்திராஷ்டமத்திற்குள் அமைகிறது. ஜனவரி இருபத்தி மூன்று வியாழக்கிழமை முதல் ஜனவரி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு இருபத்தி ஆறு வரை மேஷ ராசிக்கு சந்திராஷ்டமம். ஆகினாலே சந்திராஷ்டமம் பெறக்கூடிய நபர்கள் சற்று தங்களுடைய வேலைகளில கண்ணும் கருத்துமாக கவனமாக புதிய பயணங்களை துவக்கா துவங்காமல் இருப்பது, மிஷினரி ஹெவி எக்யூப்மெண்ட்ஸ் பயன்படுத்தும் போது சற்று கவனத்தோடு இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். அன்பு நேயர்களே, இணைந்திருங்கள். பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.